அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். இன்று நாம் எடுக்கும் நல்ல முயற்சிகளுக்கு இறைவன் வெற்றியை வழங்குவானாக. நமது உள்ளத்திலும் இல்லத்திலும் சொல்லிலும் செயலிலும் சிந்தனையிலும் இறைவன் தீனுடைய பிரகாசத்தை தருவானாக. தீனுக்கு முரணான விஷயங்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. வல்ல இறைவன் திருமறையில் கூறுகின்றான், எவருடைய நன்மையின் எடைத்தட்டுகள் கனத்ததோ அவர் சொர்க்கம் செல்வார் என இறைவன் அழகான முறையிலே கூறுகின்றான். ஆகவே நன்மையான காரியங்கள், நற்செயல்கள் அது நமது நன்மையின் எடைத்தட்டை கணக்க செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அந்த நற்காரியங்களின் மூலம் நாம் இறைவனின் நற்கூலியை பெறுவதற்கும் அவனுடைய திருப்பொருத்தத்தை அடைவதற்கும் அது காரணமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பனி இஸ்ராயல்கள் காலத்திலே ஒரு மனிதர் இருந்தார். அவர் எப்படிப்பட்டவர் என்றால், அவருடைய உயிரை வாங்குவதற்காக அந்த வானவர்கள் வருகிறார்கள். அந்த வானவர்கள் வந்து அவரிடம், அந்த மனிதரிடம் கேட்கிறார்கள், மனிதனே, நீ உன் வாழ்வில் ஏதேனும் நற்காரியங்கள் நற்செயல்கள் எதுவும் செய்தாயா என்று கேட்கிறார்கள். அதற்கு அவர் கூறுகிறார், அப்படி ஒன்றும் நான் நற்காரியங்கள் எதுவும் செய்யவில்லை என்று அவர் கூறுகிறார். நன்றாக யோசித்துப்பார், ஏதேனும் நல்லமல் செய்தாயா என அந்த வானவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு அவர் கூறுகிறார், நான் ஒரே ஒரு நற்காரியம் செய்தேன். அது என்னவென்றால், நான் கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் செய்தேன். அந்த வியாபாரம் செய்யும்போது நான் செல்வந்தர்களுக்கு தவணை கொடுப்பேன், ஏழைகளை மன்னித்து விடுவேன் என்று அவர் சொன்னார். அதை கேட்ட வானவர்கள், நீர் செய்த இந்த செயல் இறைவனுக்கு மிக பிடித்தமானதாக இருந்தது. ஆகவே இறைவன் உமது பாவங்களை மன்னித்து விட்டான், நீர் சொர்க்கவாசியாகிவிட்டீர் என அந்த மலக்குகள் கூறினார்கள். இன்னும் பனி இஸ்ராயேல் காலத்திலே நடந்த ஒரு விஷயத்தை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு மனிதர் ஒரு வயல்வெளியின் பக்கம் சென்று கொண்டிருக்கின்றார். அப்பொழுது ஒரு அசரீரி கேட்கின்றது, என்னவென்றால், மேகத்திற்கு இறைவனிடத்திலிருந்து வந்த ஒரு உத்தரவு. அது என்ன உத்தரவு என்றால், இந்த மனிதனின் வயலுக்கு சென்று நீ மழை பொழிவாயாக என இறைவனிடமிருந்த மேகத்திற்கு ஒரு உத்தரவு வருகின்றது. உடனே அந்த இறைவன் கூறிய அந்த இடத்திற்கு அந்த மேகம் செல்கின்றது. அந்த மேகத்தை பின்தொடர்ந்து அந்த மனிதர் செல்கிறார். அந்த மேகமானது குறிப்பிட்ட ஒரு வயலுக்கு மேலே நின்று மழை பொழிகிறது. இதனை பார்த்த அந்த மனிதர் அந்த வயலுக்கு சொந்தக்காரராகிய அந்த விவசாயியிடம் கேட்கின்றார், இந்த மேகத்திடம் இருந்து ஒரு உத்தரவு வந்தது. அது உங்கள் வயலுக்கு மட்டும் அது மழை பொழிகிறதே, அதற்கு என்ன காரணம்? அந்த அளவுக்கு நீங்கள் என்ன நன்மை செய்தீர்கள் என அந்த மனிதர் அந்த விவசாயியிடம் கேட்கின்றார். அதற்கு அந்த விவசாயி கூறுகின்றார், நான் என்னுடைய விவசாயத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த வருமானத்தை நான் 3 பங்காக பிரிக்கின்றேன். ஒரு பங்கு நான் ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். இன்னொரு பங்கை நான் என்னுடைய விவசாய தேவைகளுக்காக வைத்துக்கொள்கிறேன். இன்னொரு பங்கை என்னுடைய குடும்ப செலவுக்காக நான் வைத்துக்கொள்கிறேன் என்று அவர் கூறினார். ஆக ஏழைகளின் மீது அவர் காட்டிய கருணை அது இறைவனுக்கு மிக பிடித்தமானதாகிவிட்டது. ஆகவே இறைவன் அப்படி ஒரு ஏற்பாடை செய்திருந்தான். ஆகவே நன்மையான காரியங்கள் அது இறைவன் நம் மீது நேசம் கொள்வதற்கும் அவனுடைய நற்கூலியையும் அவனுடைய திருப்பொருத்தத்தை பெறுவதற்கும் காரணமாக இருக்கின்றது. அத்தகைய நற்செயல் செய்யக்கூடிய நல்ல மக்களாக வாழ்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.